போன வீடியோல வைக்கம் போராட்டம் தொடங்குவதற்கான காரணத்தை பத்தி பார்த்தோம். வைக்கம் போராட்டம் கேரள காங்கிரஸ் கமிட்டி அமைச்ச தீண்டாமை விலக்கு குழுவால் வந்து நடத்தப்படுது. போராட்டம் வந்து 30 மார்ச் 1924 அன்று தொடங்கப்படுது. அதுவரை அரசியல் போராட்டங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட சத்தியாகிரகம் என்னும் உத்தி முதல் முறையா வந்து சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து பயன்படுத்துறாங்க. தினமும் 2 இல்ல 3 பேர் வந்து அந்த தடை பலகை வைக்கப்படுற இடத்துக்கு போய் அந்த வீதியில நடக்கணும்னு அனுமதி கேட்டு வந்து போராட்டம் நடத்துவாங்க. காவல்துறை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களை வந்து கைது பண்ணிடுது. இப்படி கிட்டத்தட்ட 10 நாள் நடந்த போராட்டத்துல அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய அனைவரும் வந்து கைது செய்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. இதனால வந்து அந்த போராட்டத்தை வந்து தலைமை தாங்கி நடத்த நபர்கள் இல்லை. அந்த போராட்டமே வந்து நடத்த முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்படுது. அப்ப பாரிஸ்டர் மேனன், ஜார்ஜ் ஜோசப், கேசவ மேனன் 3 பேரும் சேர்ந்து பெரியாருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்க தான் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து உயிர் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து நாங்க மன்னிப்பு கடிதம் எழுதி வெளியே வர்றதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு வந்து அந்த கடிதத்துல வந்து குறிப்பிடுறாங்க. பெரியார் வந்து அப்ப மதுரையில வந்து சுற்றுப்பயணத்துல இருக்காரு, பல நிகழ்ச்சிகள்ல வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த கடிதத்தை படிச்சோன்னே அந்த போராட்டத்தோட முக்கியத்துவத்தை வந்து பெரியார் புரிஞ்சுக்கிறாரு. உடனடியா வந்து அந்த சுற்றுப்பயணத்தை வந்து ஒத்தி வச்சுட்டு ஈரோடுக்கு வந்து திரும்புறாரு. ராஜாஜிக்கு வந்து உடனடியா கடிதம் எழுதி காங்கிரஸ் கமிட்டியோட வேலைகளை வந்து பாத்துக்க சொல்லிட்டு அவர் வந்து வைக்கத்துக்கு வந்து புறப்படுறார். 13 ஏப்ரல் 1924 அன்று பெரியார் வந்து வைக்கத்துல போய் இறங்குறாரு. வைக்கத்துல அவர் செய்த வேலைகளை பத்தி தொடர்ச்சியா பார்க்கலாம்.